நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய இன்றைய மாணவர்களின் கற்றல் செயற்பாடு பல பகுதிகளில் மந்தகதியில் முன்னெடுக்கப்படுகின்றமை கவலைக்குரியது. பாடசாலை உள்ளிட்ட கற்றல் செயற்பாட்டுக்கான அனைத்து வசதிகளும் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுவதே இதற்கு காரணமாகும். எட்டியாந்தொட்டை கெலனி தோட்ட மாணவர்கள் நாளாந்தம் பாடசாலைக்கு செல்லும் காட்சி எமது கேமராவில் இவ்வாறு பதிவானது. பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் சுமார் நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தமது கல்வியை முன்னெடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையை எதிர்நோக்கியுள்ளனர். மழைக்காலங்களில் பயணிக்க முடியாத நிலையில் காணப்படும் வீதிக்கு பதிலாக மரப்பலகையினால் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலத்தினையே இப்பகுதி மாணவர்கள் பயன்படுத்துகின்றனர்.
மழை பெஞ்சாலும் இந்த ரோட்ல வர்றதுக்கான வசதி இல்லாலும் அந்த பாலத்துல இருக்கிற ரெண்டு கட்டையில தான் சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரிய ஆள் மட்டும் நடந்து வரணும். கீழே தவறி விழுந்து கொப்பி புத்தகம் எல்லாமே தண்ணியில போகுது.
இப்போ வரும் பொழுது பிள்ளைங்க வந்து குன்றும் குழியுமா இருக்கனால நடக்க முடியல, வாகனங்கள் வர முடியல.
அரசியல் மேடைகளில் பகடைக்காய்களாய் தங்களை அரங்கேற்றும் அரசியல்வாதிகள் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட எந்த ஒரு பிரச்சினை குறித்தும் ஆராய மறுப்பதாக பெருந்தோட்டத்துறை மக்கள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்துகின்றனர்.
ஐயா சொன்னாரு, உறுதியா இருங்க, நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தரோம்னு. ஆனா நாங்க ஏமாந்தது தான் மிச்சம். இதே மாதிரி ஏமாத்திட்டே போனா எவ்வளவு காலம் தான் நாங்க ஏமாந்து போறது. ஐயா வந்தாரு, அவரும் சொன்னாரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன். ஆனா என்ன செஞ்சாரு அவர்? ரணில் விக்ரமசிங்க அவரும் சொன்னாரு, அவரும் அதை செய்யலை.
கௌரவ அமைச்சராக காணப்பட்ட தொண்டமான் ஐயா இதற்கான நடவடிக்கையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த நடவடிக்கை உண்ணாவிரதம் போற போன்ற போராட்டங்கள்லாம் நடைபெற்றுச்சு. அதுவும் இன்னைக்கு நிறைவு பெறல. அதமரம் ஐயா அவர்கள் வருகை தந்தாரு. அவர் சொன்னாரு, எமது தோட்ட மக்களுக்கு சம்பளம் பிரச்சனையும் உடனடியாக தீர்த்துக்காம இருக்கு.
திகாம்பரம் ஐயா அவர்கள் அரசியல் வெற்றி பெற்று அவர் என்ன செய்வேன்னு சொல்லி தோட்ட சம்பளத்தையும் கூட்டி தந்தார். அது இதுவரைக்கும் எங்களுக்கு நடைமுறையில்.